குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் தேதி முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை. தட்சிணாயனம் சரத் ரிதவ் துலா மாசம் சுக்லபட்சம் நவமி குருவாசரம். இன்று திருவோண நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை, பிறகு அவிட்டம். சித்த யோகம் சுக்ல நாம யோகம் ஏழு இருபத்தி ஒன்று மணி வரை, பிறகு கண்ட நாம யோகம். பவம் பாலவம் கரணம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. ராகு காலம் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. சந்திராஷ்டமம் என்று பூர புனர்பூசம் பூசம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இணைந்திருங்கள் ஞானசக்தி பீடத்தில். குருவே சரணம்.